வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை இரவாய்வறிக்கை. வானிலை அமைப்பு: உயரழுத்தத்திலிருந்து வலுவான குளிர்காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து தென்னரைக்கோளம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் சுழன்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியில் காற்று சுழற்சியும் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறும் நீடிக்கிறது. இதனிடையே மேற்கத்திய இடையூறு வருகை காரணமாக இமயமலை பகுதிகளில் பனிப்பொழிவுடன் கூடிய மழைப்பொழிவும், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, சத்தீஸ்கர் பகுதியில் வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று ப பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் ஆங்காங்கே மழையும், உயரழுத்தம் வங்கக்கடலுக்கு இடம்பெயர்ந்த பிறகு கிழக்கு காற்றுடன் இணைந்த குளிர்காற்று தமிழ்நாட்டில் நுழைய பதிமூன்றாம் தேதி, அதாவது வானத்தில் மேகமூட்டமாக காணப்படும். பத்தாம் தேதியிலிருந்து அவ்வப்பொழுது பத்தாம் தேதி நாளை மேகமூட்டம் மட்டும்தான், பெருசாக மழையெல்லாம் இருக்காது. இருந்தால் கடலோரம் தூறல் இருக்கும். பதினொன்று பன்னிரெண்டுக்கு மேகமூட்டத்திற்கு கூட மேகமூட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கும், ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை, தூறல் கூட வாய்ப்பில்லை. ஆனால் பதிமூன்றாம் தேதி கடலோரம், பதிமூன்று பிப்ரவரி பதிமூன்று கடலோரம் நனைக்கும் மழை அல்லது தூறல் மழை. தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை பதிமூன்றாம் தேதிக்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினான்காம் தேதி உறுதியாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை, பெரும்பாலான இடங்களில் தூறல், மிரட்டும் வானம், மேகமூட்டம் எல்லாமே பதினாலாம் தேதி மையமாக வைத்திருக்கும். பதினாலாம் தேதி தான் ஒரு நாள் மட்டுமே ஒரு அதிக வாய்ப்பாக தெரிகிறது. ஆக பதினான்கு பிப்ரவரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் இடங்களிலே நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். ஒதுக்குதல் இருக்கும், மழைப்பொழிவு இடமும் இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். சில இடங்களில் பெய்யாமல் கூட பெய்விடும், சில இடங்களில் சற்று கனமழை கூட பெய்யலாம். ஆனால் ஒரு நாள் மட்டும்தான். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பெய்யலாம், பெய்ய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது, ஒதுக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அருகிலே பெய்யலாம் என்ற மனநிலையுடன் இருங்கள். அப்படி இருந்தால் தான் ஒதுக்கினால் ஒதுக்கும். ஆனால் மழை இருக்கும், உங்களுக்கு பக்கத்தில் பெஞ்சு உங்களை ஒதுக்கும். ஆனால் பெரும்பாலான இடங்களில் நனைக்கும் மழை, தூறல் வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே லேசான மிதமான மழை இருக்கும். ஓரிரு இடங்களில் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று கனமழை பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடல் ஓரப்பகுதி நனைக்கும் மழைக்கு தான் பெரும்பாலும் வாய்ப்பு. ஆங்காங்கே லேசான மழை இருக்கும். சற்று கனமழை ஒரு இடங்களில் இருக்கும். டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது கூடுதல் பரப்பில் இருக்கும். உள்ளே எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும். ஆனால் பரவலாக எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் தொடர்ந்தும் பெய்யாது. வரும், கருக்கும். ஆனால் நை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும், பொழுது விடிந்ததும் பனி விலகி மேகமூட்டமும், பிறகு படிப்படியாக மேகம் கூடி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை தான் பதிமூன்று பதினாலு பதினாலாம் தேதி தான் உறுதி. பதினாலாம் தேதி மதியம் அக்கா பொழுது விடிந்ததும் பெய்யாது. பத்தரை மணிக்கு மேல் மாலைக்குள். தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தின் வெயில் உச்சத்தில் இருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்களுக்கு இப்படித்தான் இருக்கும். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து குறையும். பதிமூன்று பதினாலு கண்டிப்பாக மேகம் சூழ்ந்த வானிலை, புழுக்கத்துடன் கூடிய வானிலை இருக்கும். ஆனால் வெயில் என்பது மாறி மாறி இருக்கும். இப்போ ஏ உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் மீண்டும் குறைந்து மீண்டும் உயர்ந்து மீண்டும் குறைந்து இருக்கும். அதே போல் தெளிவான வானமாக இருப்பது, காற்றோட்டம் இல்லாமல் இருப்பது வரக்கூடிய நாட்களில் மேகமூட்டங்கள் கிழக்கு காற்றின் காரணமாக குளிர் அதிகரிக்கும். கிழக்கு காற்றின் காரணமாக பகல்லையே ஒரு மேகமூட்டங்கள் மிகுதியாகும். மேகமூட்டம் பெரும்பாலான மிரட்டு மேகம் எல்லாமே பதிமூணு பதினாலு தான். பதினாலு தான் மழையே. அதுவும் பரவலாக கிடையாது. கடலோரமும் தென் மாவட்டங்களுக்கு தான் கொஞ்சம், அதாவது டெல்டா கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு தான் கூடுதல் பரப்பு. தென் டெல்டாவின் உள்ளேயும் மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு, டெல்டாவின் கடலோரத்துக்கு கூடுதல் வாய்ப்பு, அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு. தொடர்ந்து இந்த இந்த பதினாலாம் தேதி மழைக்கு பிறகு பத்தொன்பது இருபதில் நனைக்கும் மழை, தூறல் மழை ஒரு சில இடங்களில் தெரிகிறது. பதினைந்தாம் தேதி கூட தூறல் மழை இருக்கலாம். பதிமூன்று பதினாலு பதினைந்து, பதினாலை மையமாக வச்சு தான் மழை இருக்கும். பதினைந்தும் தூறல் நினைக்கலாம். பதினாறு பதினேழுக்கு தெரியவில்லை. பதினெட்டு மேகமூட்டமாக இருக்கும். பத்தொன்பது இருபதில் தென் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் தூறல் இருக்கலாம். நனைக்கும் மழை ஒரு இடங்களில் இருக்கலாம். மழை என்றது அடுத்த மழை என்பது பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தொன்பது மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் இருக்கும். கோடை வெப்பம் மிகுதியாக இருக்கும், அதில் மாற்றமில்லை. கோடையில் வெப்பசலன இடிமழை மாலை இரவில் ஆங்காங்கே தொடங்கும். காற்று சுழற்சி மழையும் கோடையில் இருக்கிறது. எது இருந்தாலும் வெயிலும் சராசரி கூடுதல், கோடை மழையும் கோடையில் பெய்யக்கூடிய சராசரிக்கு கூடுதல். புரிகிறதா? ஆக மழை பொழிவும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது என்ற நினைவுடன் இருங்கள். அதே போல் மார்ச் மாதத்தில் தென் மாவட்டங்களுக்கு மழை கூடுதல் பரப்பில் இருக்கும், டெல்டாவிற்கும் இருக்கும் மார்ச்சில், மத்திய மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் ஏப்ரலில் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும் இருக்கும், வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் இருக்கும். எல்லாமே வெயிலுக்கு பிறகு தான், வெயிலுக்கு இடையே தான். வெயில் கூடுதல் தான், அதே போல் மழையும் சராசரி கூடுதல் தான். அதே போல் ஏப்ரல் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வடக்கேயும் இருக்கும், ஆனால் தெற்கேயும் மத்தியிலையும் கூட இருக்கும். மே மாதம் வேலூர் உட்பட வேலூர்லேயும் பயங்க அதாவது கடுமையான வெயில் இருக்கும். மே மாதம் ஏப்ரல் இருபது தேதிக்கு மேலே கடுமையான வெயிலாக இருக்கும். ஏப்ரல் இருபதுலேருந்து மே மாதம் இருபது தேதி வரைக்கும் கடுமையான வெயில் இருக்கும். அதே நேரத்தில் ஏப்ரல் இருபதுலேருந்து மே வரைக்கும் மாலை இரவு வெப்பசலன மழை பரப்பில் கூடியிருக்கும். வங்கக்கடலில் நிகழ்வும் இருக்கிறது, வடக்கு நோக்கி போகும். நெருங்கி வந்தால் கோடை மழை கூடும். ஆகவே எல்லாமே ஆய்வில் இருக்கிறது. விரைவிலே நீண்டகால அறிக்கையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை பதினான்காம் தேதி டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பில் நனைக்கும் மழை, லேசான மழை, ஆங்காங்கே மிதமான மழை, ஓரிரு இடங்களில் சற்று கனமழை இருக்கலாம். அது தென் மாவட்டங்களுக்கு தான் கூடுதல் வாய்ப்பாக தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. பெரும்பாலும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், மலைக்குன்றுகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடலோரமும் வாய்ப்பு கூடுதல். திருவள்ளூர் சென்னையை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்கும், தூறல் இருக்கலாம். ஆனால் விழுப்புரத்துக்கு தெற்கே பதினாலாம் தேதி மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.